இது மாதிரி ஒரு நிமிஷம் தட்டுறீங்க. உங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்ட் சம்பந்தப்பட்ட அதை சுத்தி இருக்கிற பகுதிகள் பூரா நல்ல அற்புதமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், குணமாயிரும். இது நம்பர் 1. 1. இப்படி உள்ளங்கை பகுதியில இந்த பக்கம் 30 செகண்ட், இந்த பக்கம் 30 செகண்ட் உள்ளங்கையில நல்லா அழுத்தி குத்துனீங்கன்னா இதய பகுதியும் அது சார்ந்து அது சுற்றுப்புற பகுதியும் சூப்பரா வேலை செய்யும். ரெண்டாவது நம்முடைய புறங்கை பகுதி, அதாவது இந்த முட்டிக்கு நேர பக்கத்துல இருக்க பகுதியை நல்லா இப்படி தட்டுறீங்க. இப்படி ரெண்டு பகுதியிலையும் இப்படி நல்லா வலி வர்ற அளவுக்கு தட்டுறீங்க. இந்த பக்கம் 30 செகண்ட், இந்த பக்கம் 30 செகண்ட், மொத்தம் ஒரு நிமிஷம். இந்த இடத்துல தட்டுறதுனால என்னதுன்னா, முதுகு வலியினால இடுப்பு வலியினால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். இது 2 நிமிஷம். இப்போ மூணாவது நிமிஷம் நம்முடைய கையினுடைய இந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேப், இந்த பகுதியை நல்லா அப்படியே அழுத்தி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ஒரு நிமிட நேரம். நல்லா இப்படி அழுத்தி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே கால்கள் இருக்கக்கூடிய பகுதி உள்ளங்கால் வரைக்குமே ரத்த ஓட்டம் அருமையா போக ஆரம்பிச்சிடும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ 3 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாலாவது நிமிஷம் என்ன பண்றீங்கன்னா, இது சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கை தட்டுறது. இந்த கை தட்டுறது என்ன பண்றீங்க, நல்ல வேகமா சூப்பரா அடிச்சு தட்டுறீங்க ஒரு நிமிஷத்துக்கு இடைவிடாம. இப்படி தட்டலாம், இல்ல இப்படி தட்டலாம். நானா நல்லா அழுத்தி தட்டணும். தட்டுனீங்கன்னா உடம்புல இருக்கிற கூடிய 7 சக்கரங்களும் வேலை செய்யும். ஒட்டு மொத்தமா உடம்புல இருக்கிற எல்லா முடிச்சுகளுமே வேலை செய்யும். இது இப்ப 4 நிமிஷம் போயிருச்சு. அடுத்தது அஞ்சாவது என்ன பண்றீங்கன்னா, இந்த கையினுடைய இந்த சைடு இருக்கு இல்லையா, இதை நல்லா சூடு வரக்க ஒரு நிமிஷம் இப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம், இல்லை இப்படி தட்டலாம். இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தோள்பட்டை அந்த ஜாயிண்ட் எல்லாம் இருக்கிற வலி, கழுத்து இந்த பக்கத்துல இருக்க வலிகள் பூரா சரியாகும். நல்லா தேய்ச்சி கொடுக்கலாம், இப்படி தட்டிக்கிட்டே இருக்கலாம் ஒரு நிமிஷம். இப்ப 5 ஆயிருச்சு. இப்ப ஆறாவது நிமிடம் பாருங்க, இந்த பகுதி இதை அப்படி தட்டி கொடுக்குறீங்க. நல்லா இப்படி இப்படியே தட்டிக்கிட்டே இருக்கிறீங்க ஒரு நிமிஷம். உடம்புல ஜீரண கோளாறு இருக்குது அப்படின்னா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நீங்க சாப்பிட்ட உணவுகளை ஜீரணம் செய்யக்கூடிய தன்மையை இந்த புள்ளி கொடுக்கும். ஏழாவது புள்ளி மிக முக்கியமான புள்ளி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கைகளில் இந்த மாதிரி கயிறு கட்டுறது, செயின் போடுறது, இதெல்லாம் எல்லாரும் ஒரு வழக்கமா வச்சிருப்போம். காரணம் என்னன்னா, உடம்புல குழந்தை பேர் உருவாகுவதற்கு அணுக்கள் குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த பகுதி முக்கியமான பகுதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடலில் உள்ள உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கான்ஸை எல்லாம் ஆரோக்கியப்படுத்துறது.
தேவையான இடங்களுக்கு சக்தியை கொடுக்கிறது. அணுக்கள் குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த அணுக்கள் குறைபாடை அதிகப்படுத்தி கொடுக்கிறது. குழந்தை பேருக்கு அந்த ஸ்பெம் கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கம்மியா இருந்துச்சுன்னா குழந்தை பேர் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு. அப்ப இந்த பகுதி என்ன பண்ணலாம், இப்படி கையை வச்சு இப்படி தட்டியும் கொடுக்கலாம் ரெண்டு கையிலையும். இல்லைன்னா இந்த பக்கத்தை இப்படி இப்படி நல்லா டைட்டா பிடிச்சு இப்படி சுத்துறது, இல்லைன்னா இப்படி சுத்துறது. இது மாதிரி இதுல 30 நிமிஷம், இதுல 30 நிமிஷம், ஒட்டு 30 செகண்ட், ஒட்டு மொத்தமாக இதுல ஒரு 30 செகண்ட், இதுல ஒரு 30 செகண்ட், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, ஒட்டு மொத்தமா 7 7 நிமிடம் தான். மொத்தத்துல 7 நிமிஷத்தை செலவு பண்ண போறீங்க. ஒட்டு மொத்தமா உடம்ப ஆரோக்கியப்படுத்திக்க போறீங்க. ஒரு முறை ஞாபகப்படுத்துறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7. மொத்தம் 7 புள்ளிகள், 7 நிமிடம். உங்களுடைய ஒட்டு மொத்த உடலின் ஆரோக்கியத்தையும் திரும்ப கொடுக்கும். ஒரே நாள்ல தெரிஞ்சிருமா? சிலருக்கு இந்த சந்தேகம் வரும். கண்டிப்பா தெரியுங்க. அவங்க அவங்களோட உடல் பாதிப்பை பொறுத்து ஒரு நாள்லயோ 3 நாள்லயோ 7 நாள்லயோ 10 நாள்லயோ தெரியும். 7 நிமிடம்ங்கிறது மிக சாதாரணமான ஒண்ணு. நீங்க பஸ்ல போகும் பொழுது, சும்மா சேர்ல உட்கார்ந்துருக்கும் பொழுது, டிராவலிங்ல எப்ப வேணாலும் நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறைதான். உங்க உடம்பு நல்லா ஃபீல் பண்ற வரைக்கும், நான் இந்த நிமிஷம் வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு உடம்பு முழு ஆரோக்கியமா இருந்தும் கூட நான் இந்த நிமிடம் வரைக்கும் செய்யறேன். நீங்களும் செய்யுங்க. உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வாழுங்க. வாழ்ற வாழ்க்கைய நிம்மதியா, ஆரோக்கியமா, சந்தோஷமா வாழுங்க. எதனா இது உங்க வாழ்க்கை, உங்க சந்தோஷம், உங்க ஆரோக்கியம். எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை.